ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே வித்தியாசமான அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒரு பன்னீர் பூர்ஜிங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் போல் பன்னீரில் செய்யாமல் நம்ம வீட்லேயே ஒரு வித்தியாசமான கலரில் பன்னீர் செஞ்சு நல்லா டேஸ்டியான panner bhurji சப்பாத்திக்கு அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த panner bhurji செய்கிறதுக்கு நான் அறுநூறு எம்எல் பால் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்ட முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இந்த சங்கு பூ தாங்க. சங்கு பூவில் எக்கச்சக்க ஹெல்த் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. முக்கியமாக இது பெண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நான் இருபது போல் சங்குப்பூவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான பூவாக பார்த்து எடுத்துங்க. உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான பூ இல்லைன்னா காஞ்ச பூ பேக்கெட்டில் அவைலபிளாக இருக்குங்க, அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாம் எடுத்திருந்த அறுநூறு எம்எல் பாலை ஒரு பேனில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நான் பச்சை பால் தாங்க எடுத்திருக்கேன். பேனில் சேர்த்து தான் கொதிக்க விட போகிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக கிளறி விடுங்க. பால் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், பால் லைட்டாக கொதிச்சு ஆடை மேலே வருது. இதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் கிளறி விடுங்க. நல்லா திக்கான பால் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமான பன்னீர் கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த இருபது சங்கு பூவை இது கூட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி பால் தீய ஆரம்பிச்சிரும். பூ சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி கிளறி விடுங்க. சங்குப்பூ பார்க்கறக்கு அப்படி ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான கலராக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் தொட்டியில் ஒரு விதை போட்டிங்கனாவே அது மறுபடியும் மறுபடியும் முளைச்சி பெரிய கொடியாக வளர்ந்து சூப்பராக பூ பூக்குங்க. உங்களுக்கு டெய்லி டீ போடுறதுக்கு இந்த மாதிரி panner bhurji செய்கிறதுக்கெலாம் சூப்பரான யூஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பால் நல்லா கொதிச்சு அந்த பூவில் இருக்கிற கலரெல்லாம் பால் நல்லா இறங்கிருச்சு. நீங்கள் நார்மலாக பன்னீரில் பூர்ஜி செஞ்சுருப்பீங்க, அதுவும் வீட்டில் உள்ள பாலில் நாமளே பன்னீர் மேக் பண்ணி அதுவும் இந்த எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற சங்கு பூவில் நல்லா டார்க் கலரான பன்னீர் மேக் பண்ணி நம்ம panner bhurji செய்ய போகிறோம். பூ நல்லா இந்த பாலில் கலர் மாறினதுக்கப்புறம் நான் ஒரு லெமனை இந்த மாதிரி விதையை நீக்கிட்டு பிழிஞ்சு வச்சுருக்கேங்க, அதை இது கூட சேர்த்துக்குங்க. இந்த சங்கு பூ லெமனோட ரியாக்ட் ஆகும்போது அதோட கலர் வேறு மாதிரி சேஞ்ச் ஆயிருங்க. பாருங்கள், ஒயலட் கலரில் சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த மாதிரி லைட்டாக கிளறி விடுங்க. பால் நல்லா திரிஞ்சு வரட்டும். நீங்கள் லெமன் சேர்க்கறதுக்கு முன்னாடியே இந்த பூ ரிமூவ் பண்ணுறேன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் ஃபில்டர் பண்ணும்போது ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. பால் நல்லா திரிஞ்சு பன்னீராகி வரும். பாருங்கள், நம்மளோட பன்னீர்லாம் சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்குது. ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி லைட்டாக கிளறி விடுங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான பூ கிடைக்கலனா காய்ந்த பூக்கள் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குங்க, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக பன்னீர் செய்யாமல் இந்த மாதிரி Colourful பன்னீர் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சுட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா அட்ராக்டிவான கலரில் பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த பூ ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மேலே நார்மல் ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற வாட்டரை லைட்டாக இந்த மாதிரி தெளித்து விடுங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ள வாட்டரெல்லாம் இந்த மாதிரி லை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் பன்னீரை சேர்த்துட்டு லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் நல்லா இந்த மாதிரி முறுக்கி பிழிஞ்சு விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாக தண்ணி எதுவும் இல்லாத பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி இன்னும் எக்ஸ்ட்ரா உள்ள தண்ணியை பிழிஞ்சிட்டு லைட்டாக இந்த மாதிரி அமுத்தம் கொடுத்து ஒரு வெயிட் போட்டு அப்படியே வச்சிட்டோம்னா பன்னீர் ஷேப்புக்கு சூப்பராக ரெடியாகி வந்துடும். இந்த மாதிரி நான் உரல் எடுத்து மேலே வச்சிட்றேன். எக்ஸ்ட்ரா உள்ள தண்ணியும் ஃபில்டர் ஆயிரும், நல்லா பன்னீரும் கெட்டியாகி வந்துடும். இதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்துக்குங்க. பட்டர் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் எண்ணெயிலையும் பட்டர்லேயும் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்தளவு வதங்கினதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்தளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி இந்த மாதிரி பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி, இந்த வெங்காயம் இதெல்லாம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் இந்த தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இந்த டைமில் உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கடைசியாக செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். உப்பு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்மளோட பன்னீரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வதக்கி விட்டுருக்கிற டைம்லேயே இந்த பன்னீர் சூப்பராக ரெடியாகி வந்துடும். பாருங்கள், நல்லா கெட்டியான பன்னீர் கடையில் வாங்குற மாதிரியே நம்ம ஹெல்த்தியாக ஒரு பன்னீர் மேக் பண்ணியிருக்கிறோம். சங்குப்பூவெல்லாம் சேர்த்து பாருங்கள், கட் பண்ணும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்கள் இது நாள் வரைக்கும் இப்படி ஒரு ஹெல்த்தியான பன்னீர் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. பாருங்கள், கட் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்குது. கடையில் கொடுக்குற மாதிரியே க்யூப் க்யூப்பான பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே க்யூபான பன்னீர் வச்சும் நீங்கள் பன்னீர் பட்டர் மசாலா எல்லாமே செய்யலாம். நான் உதிர்த்து விட்டு பன்னீர் பூர்ஜியாக செய்கிறேன். இந்த மாதிரி லைக் கைகளால் உதிர்த்து விட்டுக்குங்க. Colourful ஆன பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லா பன்னீரையும் இதே மாதிரி உதிர்த்து விட்டுக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். சைட் பை சைட் நம்மளோட தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு.
லைட்டாக வதக்கி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருளெல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் நான் வீட்லேயே கைப்பட அரைச்சதுங்க. அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை வீ கீழே கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த தண்ணி, அதை வேஸ்ட் பண்ணாமல் இது கூட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியில் நல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஏன்னா அந்த தண்ணியில் தான் அந்த பூவோட சாரெல்லாம் இறங்கியிருக்கும். அதனால் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த கிரேவிக்கே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா கொதிச்சு வரும். பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம உதிர்த்து வச்சுருந்த பன்னீரை இது கூட சேர்த்துக்குங்க. பன்னீர் சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. பன்னீர் சீக்கிரம் வெந்து வந்துடும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த panner bhurji அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் நைட்டு சப்பாத்தி கிரேவி செய்கிறீங்கன்னா காலையிலேயே பன்னீர் ரெடி பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நைட் இந்த போர்ஜி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பன்னீர் சேர்த்து லைட்டாக கிளறி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் இந்த நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த அந்த தண்ணி இது கூட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்தளவு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா வேறு நார்மல் வாட்டர் ஆட் பண்ண வேண்டாம். அந்த தண்ணியிலேயே நல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதனால் அதவே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சோண்டு பெப்பரும் ஜீரகம் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலைகள் இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பன்னீர் சீக்கிரம் வெந்து வந்துடும். ரெண்டு நிமிஷம் கிளறினீங்கன்னா பன்னீர் சூப்பராக வெந்து வந்துடும். கடைசியாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்குங்க. இந்த கஸ்தூரி மேத்தி சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் சேர்த்து கிளறி விடுங்க. இது அப்படியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பரான panner bhurji குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்மளோட டேஸ்டியான panner bhurji சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சப்பாத்தி, பூரி, நான் ரொட்டிக்கெல்லாம் அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கடைகளில் வாங்குகிற பன்னீரெலாம் எது சேர்ப்பாங்கன்னு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியாது. வீட்லேயே பால் வாங்கி இந்த மாதிரி சங்குப்பூ கிடைச்சா panner bhurji செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஹெல்த்தியான பன்னீர் போர்ஜியை கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.